எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி நிறுவனமான ரிவர் நிறுவனம் கோவையில் தனது முதல் விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது. கிளை துவங்கிய முதல் நாளில் வாகனங்களை பெற்றுக் கொண்ட வாடிக்கையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட மின்னணு வாகன உற்பத்தி செய்யும் ஸ்டார்ட் அப் நிறுவனமான ரிவர் நிறுவனம் தமிழகத்தின் தனது இரண்டாவது கிளையை கோவை திருச்சி சாலை ராமநாதபுரம் பகுதியில் துவங்கியது. இண்டி ஸ்கூட்டர்கள், அக்சசரிஸ் மற்றும் அதை சார்ந்த வணிகப் பொருட்கள் அனைத்தையும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வகையில் ரிவர் நிறுவனத்தின் கிளை திறக்கப்பட்டது. ராஜ்துரை இ மொபைலிட்டி LLP நிறுவனத்துடன் இணைந்து தொடங்கப்பட்டுள்ள இந்த நிறுவனமானது 2024ஆம் ஆண்டு சென்னையில் தனது முதல் கிளையை தொடங்கியது. இதன் மூலம் ரிவர் தமிழகத்தில் தடம் பதித்தது. தொடர்ந்து கோவையில் இன்று துவங்கியுள்ளது. மேலும் மாநிலம் முழுவதும் நிறுவனத்தின் விரிவாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் வேலூர், ஈரோடு மற்றும் திருப்பூர் கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளது. தற்போது பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, ஹுப்ளி, விசாகப்பட்டினம் மற்றும் கொச்சி ஆகிய நகரங்களில் என ஒன்பது விற்பனை நிலையங்களை கொண்டு இயங்கி வருகிறது. இனி வரும் நாட்களில் மைசூர், பெல்கம், திருப்பதி, அகமதாபாத், புனே, நாக்பூர் மற்றும் டெல்லி ஆகிய இடங்களில் தங்களது கிளைகளை விரிவுபடுத்த உள்ளது. கோவையில் திறக்கப்பட்ட இக்கிளையின் துவக்கம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ரிவர் நிறுவனத்தின் இணை நிறுவனரும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரியுமான அரவிந்த் மணி கூறியதாவது: சென்னையில் எங்கள் முதன்மை கிளையின் வெற்றிக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் விரிவுபடுத்துவதில் முனைப்பு காட்டி வருகின்றோம். ஆரம்பத்தில் இருந்தே எங்களுடன் பணியாற்றும் ஊழியர்களை கிளையின் அருகாமையில் இருந்தே தேர்வு செய்வதால் அந்தந்த ஊர்களின் சந்தை நிலவரம், ஸ்டைல், வசதிகளை வாடிக்கையாளருக்கு அவர்களுக்கு ஏற்ற வகையில் வழங்குவதாக தெரிவித்தார். 2025 மார்ச் மாதத்திற்குள் இந்தியா முழுவதும் 25 கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளதாகவும், வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்திற்கு முக்கியத்துவம் அளித்து மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு ஏற்ற வகையில் மின்சார வாகனங்களை வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜப்பனீஸ் கம்பெனியில் டிசைனராக வேலை பார்த்துட்டு இருந்தார். நானும் அவரும் மார்ச் 2021இல் ரிவர் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ் நாங்கள் ஃபுல்லாக R&D தான் பண்ணோம். இந்த டைமில் நாங்கள் ஒரு 575 crores இது வரைக்கும் ரைஸ் பண்ணியிருக்கோம். அதில் நாங்கள் பெங்களூரில் ஒரு R&D centre இருக்குது ஒயிட் ஃபீல்டில். அப்புறம் ஹோஸ்கோட்டை அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் பெங்களூரில் எங்களோட ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த வண்டி River Indie is fully developed, designed and developed in the R&D center in Bangalore. வண்டியை பற்றி பேசினா, நாங்கள் எங்களோட ஃபஸ்ட்டு வண்டி river Indie, we call it the SUV of scooters. அதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 ஸ்டோரேஜ். இந்தியாவில் இன்றைக்கி செல் பண்ணுற எல்லா டூ வீலர்ஸ், எலக்ட்ரிக் மட்டும் இல்லைங்க, எல்லா டூ வீலர்ஸை பார்த்தாலும் we have the largest storage in any two wheeler. 55 litres lockable storage. சீட்டுக்கு அடியில் 43 லிட்டர்ஸ், ஃப்ரண்டில் ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் 12 லிட்டர்ஸ். அப்புறம் வீல் சைஸ் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, 14 இன்ச் வீல் வர ஒரே ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இன்றைக்கி நாங்களாக்கும். Normally other electric scooters come with either 10 inch or 12 inches. அப்புறம் எங்களுக்கு ஒரு கஸ்டமைசபிள் பிளாட்ஃபார்ம் ஒன்று, உங்களுக்கு இந்த பேனியர் ஸ்டே, ஃப்ரண்ட்டில் ஃபுட் பேக், அது மாதிரி நிறைய ஆக்சசரைசேஷன் பண்ண முடியும். Very very utility focused vehicle. இது வரைக்கும் 4000 ப்ளஸ் வெஹிக்கிள்ஸ் நாங்கள் செல் பண்ணியிருக்கோம் அக்ராஸ் பெங்களூர், ஹைதராபாத், கொச்சின், அப்புறம் ஹுப்ளி, பெல்காம், சென்னை எக்ஸட்ரா. தமிழ்நாடுல இது கோயம்புத்தூர் வந்து செகண்ட் ஸ்டோர், இந்தியாவிலேயே 10th store. இனிமேல் நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்கேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 1 வீக் ஒரு ஸ்டோர் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். By March 2025 we will have around 25 stores across the country.